வணக்கம். பாஜகவுடைய எல் முருகன் இணை அமைச்சரா இருக்காரு எல் முருகன், அவர் ஒண்ணு சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சியை தூக்கி போட்டுட்டு பிஜேபி ஆட்சியை எடுத்துட்டு வந்து உட்கார வைக்க போறாராம். அப்பதான் மும்மொழி கொள்கையெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கார். வாஸ்தவம் தான். அதிமுக ஆட்சியில இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்க ஜி நினைச்ச சட்டம் எல்லாத்தையும் தமிழ்நாட்டுல எடுத்துட்டு வந்தார். திமுக ஆட்சிக்கு வந்தாலும் வந்தது, நினைக்கிறத ஒண்ணு கூட பண்ண முடியல. மோடிஜி ரொம்ப வருத்தத்துல இருக்க, என்ன இது தமிழ்நாட்டுல மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாம கஷ்டமா இருக்கேன்னு சொன்னோம். அப்புறம் அங்க எல்லாம் திமுக ஆட்சியா இருக்கு, அவ எல்லாத்தையும் வரவிடாம தடுத்துட்டே இருக்கா அப்படின்னு சொன்னோம். அதனாலதான் நாங்க ஆபரேஷன் திராவிடா அப்படின்னு ஒரு திட்டம் போட்டிருக்கோம். அந்த திட்டத்தை செயல்படுத்தி திமுக ஆட்சியை எப்படியும் தூக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பிஜேபி ஆட்சி வந்துடும், எங்க மோடிஜியோட ஆட்சி வந்துடும், ராம ராஜ்ய ஆட்சி வந்துடும், சனாதன ஆட்சி வந்துடும். அந்த சனாதன ஆட்சியில என்னென்னலாம் மாற்றங்கள் நடக்க போறது, உங்களுடைய எதிர்காலம் எந்த அளவிற்கு சுபிக்ஷமா இருக்க போறது அப்படிங்கறத எடுத்து சொல்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன். பிஜேபி ஆட்சி, அதாவது ராமராஜ்ய ஆட்சி, சனாதன ஆட்சி வந்ததுன்னு வச்சுக்கோங்க, முதல் வேலையா மும்மொழி கொள்கைய இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். அது என்ன, உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கைக்கு தமிழ், பொருளாதார வாழ்க்கைக்கு ஆங்கிலம்னு வாழ்றது. இந்தியா எதுக்கு புறக்கணிக்கிறேன்? உம் மூணாவது மொழியே எந்த மொழியை படிச்சுக்கலாம் அப்படின்னாலும் அதுக்கான வாத்தியார் கிடைக்கணுமே, அவ்வளவு வாத்தியார வைக்கிறதுக்கு வந்து சம்பளம் கொடுக்கணுமே. புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டேங்கிறே. புதிய கல்விக் கொள்கையில தானே மும்மொழி திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். அந்த மும்மொழி கொள்கை, அந்த புதிய கல்வி திட்டத்துல ஒருவேளை இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளுக்கும் வாத்தியார வச்சோம்னு வச்சுக்கோங்க, எப்படி சம்பளம் கொடுக்கறது? ஹிந்தி மாஸ்டரை வச்சோம்னா செலவு கம்மியா போயிடுவோம்னா. அதனால மும்மொழி கொள்கையா இப்போதைக்கு இந்தியா எடுத்துட்டு வருவோம். அதுக்கப்புறம் உங்களை ஒரு காலத்துல படிக்கவே படாதுன்னு சொன்ன பாருங்க சமஸ்கிருதம், அதை எடுத்துட்டு வந்து இதை முழுக்க சனாதன நாடா மாத்திடுவோம். சனாதனம்னா என்ன? வர்ணாசிரமம். அது வந்ததுன்னு வச்சுக்கோங்க, இனிமே வந்து சர்டிபிகேட்ல வந்து நீங்க பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி அப்படின்னு எல்லாம் ஃபில் பண்ணவே வேண்டாம். நாலே நாலு ஆப்ஷன் இருக்கும், எந்த வர்ணம் அப்படின்னு இருக்கும். பிராமணாலா டிக், சத்திரியால டிக், சூத்ரால டிக், பஞ்சவர டிக், வைசியரை விட்டுவிட்டானே. ஓகே, இந்த மாதிரி வர்ணாசிரமத்துல உங்க எல்லாரையும் பிரிச்சு அவாவாளுக்குன்னு ஒரு இடம் வச்சிருப்போம். அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷமா பகவான் ராமர் பேரை சொல்லிட்டு நீங்க வாழ்ந்துக்கலாம். அதனால சனாதன ஆட்சி, ராமராஜ்ய ஆட்சி, மோடிஜி ஆட்சி வந்தோடனே புதிய கல்விக் கொள்கையை எடுத்துட்டு வந்து அதுல என்ன கஷ்டம் அப்படின்னா, மூணாவதுக்கே பப்ளிக் எக்ஸாம், அஞ்சாவதுக்கும் பப்ளிக் எக்ஸாம், எட்டாவதுலயும் பப்ளிக் எக்ஸாம். இப்போ இதுல மூணு மொழியை வைக்கும்போது மூணாவது மொழி ஹிந்தி வரும். அப்போ ஹிந்தியில ஃபெயில் ஆனாலும் மூணாவதுலயும் ஃபெயில் ஆக்கிவிடுவோம், ஹிந்தியில ஃபெயில் ஆனா அஞ்சாவதா இருந்தாலும் ஃபெயில் ஆக்கிவிடுவோம், எட்டாவதா இருந்தாலும் ஃபெயில் ஆக்கிவிடுவோம். அதாவது நாங்க சின்ன வயசுலயே குழந்தையில வந்து பயங்கர ஸ்மார்ட்டா வளர்க்குறோம்.
அப்புறம் ஏன் மாட்டு மூத்திரம் எல்லாம் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்றேன்னு கேக்குறீங்களா? அதெல்லாம் உங்களை ஏமாத்ததான், நீங்களா புரிஞ்சுக்கணும். அதனால ராமராஜ்ய ஆட்சி வரப்போறது, சனாதன ஆட்சி வரப்போறது. வர்ணாசிரமப்படி நீங்க எந்த வர்ணம் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுட்டு வெயிட்டிங்ல இருங்கோ, வந்து டிக் பண்ணிக்கலாம். மிக முக்கியமா அடுத்தது, இது சொல்றச்சு எனக்கு மனசு வருத்தமா இருக்கு. எங்க அத்திமேர்லாம் அமெரிக்கால எவ்வளவு கஷ்டப்படுறது தெரியுமா? தமிழ்நாட்டுல உயர் ஜாதி ஏழைகளுக்கான பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு திமுக அரசு சொல்லிடுத்தோம். அதனால அமெரிக்கால பெரிய ஐடி கம்பெனில சாதாரண ஒரு டைரக்டர் உத்தியோகத்துல மாசத்துல சில பல கோடிகளை மட்டுமே சம்பளமா வாங்கிட்டு எங்க அத்திமேர் அக்கா எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கா. இந்த இடபிள்யூஎஸ் டென் பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் தமிழ்நாட்டுக்கு வந்தது அப்படின்னா உங்களை மாதிரியே எங்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுத்து இந்தியாவில இருந்து இந்தியாவை வல்லரசாக்கிட மாட்டோமோ? அதை தமிழ்நாட்டுல இம்ப்ளிமெண்ட் பண்ண விட மாட்டேங்கிறது திமுக. கேட்டா இடஒதுக்கீடுங்கிறது சமூகத்துல ஜாதியால புறக்கணிக்கப்பட்டவா, இழிவு செய்யப்பட்டவா, ஒடுக்கப்பட்டவா, அப்புறம் கல்வி மறுப்பு நிலைக்கு ஆளானவாளுக்கு மட்டும்தான் கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. என்ன அநியாயம்? நாங்க கூட எவ்வளவு புறக்கணிக்கப்படுறோம் தெரியும். ஒரு ஹோட்டலுக்கு போய், இந்த சமூக புறக்கணிப்பை சொல்றேன், ஒரு ஹோட்டலுக்கு போய் ஃபில்டர் காஃபி கேட்க முடியல. அங்க ஃபில்டர் காஃபி இருக்க மாட்டேங்கிறது, பவுடர் காஃபி தான் இருக்கிறது. சமூகத்துல இவ்வளவு பெரிய புறக்கணிப்பு. இன்னும் என்ன, நாங்க வெஜிடேரியன் சாப்பிடுறச்ச பக்கத்துல உட்காந்து நான் வெஜிடேரியன் சாப்பிடுறது, இது எவ்வளவு பெரிய புறக்கணிப்பு. எங்க இதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. எவ்வளவு சமூகத்துல கொடுமை அனுபவிச்சுட்டு இருக்கோம். வர்ணாசிரமத்துல மேல இருந்துட்டு எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? உங்க எல்லாரையும் குனிஞ்சு குனிஞ்சு கீழே பார்க்க வேண்டியதா இருக்கு, கீழ் வர்ணத்தார் கீழ் வர்ணத்தார்னு. எங்களோட கஷ்டத்துல என்னைக்குதான் புரிஞ்சுக்க போறீங்க? அடுத்தது சனாதன ஆட்சி வந்ததுன்னு வச்சுக்கோங்க, இந்த கனிம வளங்களை ஏலம் விடலாம் அப்படின்னாலே இப்ப கூட ரீசெண்டா அந்த டங்ஸ்டன் ஏலம் விடுறதுக்கு கூடவே கூடாது. அதுக்கப்புறம் இந்த பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் பயன்படுத்தி இந்த கிரவுண்டை நோண்டி இயற்கை எரிவாயு எடுக்கலாம் அப்படின்னா, பெட்ரோல் டீசல் எடுக்கலாம் அப்படின்னா, நோ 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 நோ, இது அக்ரிகல்ச்சர் லேண்ட், இது சதுப்பு நிலம், இது பாதுகாக்கப்பட்ட இடம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறேன். இதனால எங்களோட அதானி அத்திம்பேர் அம்பானி அத்திம்பேர் தொழிலை வளர்க்க முடியாம கஷ்டப்பட்டு இருக்கா. சனாதனம் மட்டும் வரட்டும், இந்த தமிழ்நாடையும் அதானி அம்பானி அத்திம்பேருக்கும் எழுதி கொடுத்துருவாரு எங்க மோடிஜி. அப்பதான் இந்த நாடு வளமா இருக்கும். அடுத்து என்ன நினைச்சுட்டு இருக்கீங்க? எல்லா ஜாதிக்காராலும் அர்ச்சகர் ஆயிட்டா இந்த பண்பாடு என்ன ஆறுது? கடவுளுக்கு கோபம் வந்துடாது. அது மட்டும் இல்ல, பெண் ஓதுவார்களை வேற நியமிச்சிருக்கேன், பெண் அர்ச்சகர்களை வேற நியமிச்சிருக்கேன். பெண்களோட வேலை என்ன? என்ன எங்க சங்கராச்சாரியார் சொல்லியிருக்கு, பெண்கள்லாம் பாட்டு கத்துக்கலாம், டான்ஸ் கத்துக்கலாம், ஆனா அரங்கேற்றம் மட்டும் பண்ணக்கூடாது. ஆத்துல இருக்கிறவா, அதாவது வீட்டுல இருக்கிறவா ரசிக்கும்படியா அந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளை கண்டக்ட் பண்ணுமே தவிர வெளியில போய் நிகழ்ச்சி பண்ணலாம், உத்தியோகம் பண்ணலாம் அப்படிங்கறது இருக்கப்படாது. அப்படி இருந்த சனாதனத்துக்கு அது எதிரானது. இந்த பாரத நாடு அடையாளமே என்ன? சனாதனம். அந்த சனாதனத்தை ஒழிக்கிற மாதிரி, அவமதிக்கிற மாதிரி நீங்க பெண்கள் எல்லாம் என்ன பண்றீங்க? எம்பவர்மெண்ட் பண்றீங்களா, முன்னேற்றுறீங்களா? அதனால என்ன நடந்தது தெரியுமா? இந்தியாவிலேயே வேலை பார்க்கிற பெண்கள்ல நாற்பத்தி மூணு சதவிகிதம் தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்களா இருக்கும். என்ன அநியாயம்! ஏன் இந்த எண்ணம் உங்களுக்கு எல்லாம் வந்தது அப்படின்னா சனாதனத்தை கடைபிடிக்காததுனாலதான். இப்ப மோடிஜியோட ராமராஜ்ய ஆட்சி வந்ததுன்னு வச்சுக்கோங்க, பெண்களை எல்லாரையும் ஆஸ் யூஷுவல் முன்னாடி எப்படி இருந்தாலும் சனாதன ஆட்சி நடக்கிறச்சு அந்த காலத்துல அந்த மாதிரி ஆக்கிரும். அப்பதானே நம்ம ஒரு குடும்பம் எல்லாம் கட்டுக்கோப்பா இருக்கும், நன்னா இருக்கும், சுபிக்ஷமா இருக்கும், மங்களகரமா இருக்கும், மகாலட்சுமி கடாட்சமா இருக்கும். என்னது பொண்ணுங்களை எல்லாம் படிக்க விடுறது, வேலைக்கு அனுப்புறது அப்படிங்கிறது. நீங்க போய் நார்த் இந்தியால பாருங்க, எங்க மோடிஜியோட ராமராஜ ஆட்சி நடக்கிற இடத்துல பெண்கள் வெளில வர முடியாது. அவ எல்லாரையும் தெய்வமா நினைச்சு உடனே பல்லாக்குல வச்சு தூக்கிண்டு போயிட்டு இருப்பா அப்படின்னு சொல்ல வந்து, உங்களுக்கு சந்தேகமா இருந்தா உத்தரப்பிரதேசத்துல போய் வாழ்ந்து பாருங்க. அங்க சில இடங்கள்ல பிஜேபி எம்எல்ஏஸ், மினிஸ்டர்ஸ், எம்பிஸ் எல்லாம் வந்து பெண்களை ரேப் பண்ணி அவ ஃபேமிலியெல்லாம் உயிரோட எரிச்சு கொள்றது அதெல்லாம் நடக்கிறது. நீங்க அதுக்காக வந்து சனாதன ஆட்சியை வெறுக்கப்படாது. மோடிஜி மனசு வருத்தப்படும். எங்களோட ஒரே லட்சியம், மோடிஜியோட ஒரே லட்சியம் தமிழ்நாட்டுல ராமராஜ்யத்தை கொண்டு வந்தே தீரணும் அப்படின்னு. அப்படி ராமராஜ்ய ஆட்சி வந்தோடனே உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாற போகிறது, எப்படியெல்லாம் ஜாக்பாட் வாழ்க்கையில அடிக்க போகிறது, உங்க வாழ்க்கை எந்த திசையில் போக போறது அப்படின்னு சொல்றதுதான் என்னோட முக்கியமான கடமை. அதை சொல்லிட்டு இருக்கேன். அடுத்ததா மிக முக்கியமா இந்து சமய அறநிலையத்துறையை கலைச்சிரும். ஏன்னு கேக்குறேல, எல்லா ஜாதிக்காராலையும் அர்ச்சகராகிறதுங்கிறது அர்ச்சகர் ஆக்கினது அப்படிங்கறது மனசு புண்பட்டு இருந்தாலும் பிரபலமான பொது கோவில்களை, இந்த மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில், ட்ரிப்ளிகேன் பார்த்தசாரதி கோவில், சிதம்பரம் நடராஜர் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், இப்படி பல கோவில்கள்ல இன்னும் எல்லா ஜாதிக்காராலும் அர்ச்சகர் ஆகல. அதுக்கு காரணம் என்ன? சனாதனத்துடைய பவர். புரிஞ்சுதா? இப்படி இந்து சமய அறநிலையத்துல இந்த தமிழ்ல வேற அர்ச்சனை. பகவானுக்கு சம்ஸ்கிருதத்தை தவிர வேற எதுவுமே தெரியாது. அதுல அர்ச்சனை பண்றதை விட்டுவிட்டு தமிழ்ல பண்ணுனா என்ன அர்த்தம்? இந்த காரணத்துக்காக மட்டும் இந்து சமய அறநிலையத்துறையை வந்து கலைக்கணும் அப்படிங்கிறது மோடிஜியோட டிசிஷன் இல்லை. மிக முக்கியமானது, இந்து சமய அறநிலையத்துறை பராமரிப்புல இருக்கக்கூடிய கோவில்கள்ல வருமானத்தை வச்சுண்டு பள்ளிக்கூடம் கட்டுறோம், காலேஜ் கட்டுறோம், மிக முக்கியமா பெண்களுக்குன்னு காலேஜ் கட்டுறோம். பகவானுக்கு வர வருமானத்துல சுண்டல் போடலாம், மணக்க மணக்க நெய் ஊத்தி சக்கரை பொங்கல் போடலாம், புளியோதரை போடலாம். இதை விட்டு விட்டு காலேஜ் கட்டுவேன், கல்லூரி கட்டுவேன், பள்ளிக்கூடம் கட்டுவேன்னா எங்க ஜியோட மனசு புண்படும். அதனால ராமராஜ்ய ஆட்சி, மோடிஜி சனாதன ஆட்சி வந்த உடனே இந்து சமய அறநிலையத்துறை கலைச்சு விட்டோம்னு வச்சுக்கோங்க, அதன் சார்பில் கட்டப்பட்ட கல்லூரிகள் எல்லாத்தையும் பஜனை மடமா மாத்திடலாம். ஏன் குருகுலமா மாத்திடலாம்? குருகுலம்னா என்ன? என்ன அந்தந்த வர்ணத்துக்குரிய கடமையை சொல்லித்தரக்கூடிய இடம். உங்களுடைய அரசர் ராஜராஜ சோழன் இருந்தாரே, அவருடைய கல்வெட்டுகளை எல்லாம் எடுத்து படிங்கோ. அவர் எந்த அளவுக்கு இந்த குருகுல கல்வியை வளர்த்திருக்கார் அப்படின்னு. பிராமண வர்ணத்தாருக்கு நாலு வேதம் படிக்கிறதுக்கு குருகுலத்தை கட்டி கொடுத்திருக்கார். மத்த வர்ணத்துக்கு மத்த வர்ணத்துக்கு என்ன கட்டி கொடுத்தார்? ஒன்னும் கட்டி கொடுக்கல. தமிழுக்காக ஏதாவது பள்ளிக்கூடம், சங்க இலக்கியத்தை வளர்க்கறதுக்கு பள்ளிக்கூடம் ஏதாவது? சனாதன ஆட்சின்னா அப்படி இருக்கணும். அதனால ஹெச்ஆர்என்சியை கலைச்சுட்டு குருகுலத்தை கொண்டு வர போறோம். அவ அவளுக்கு என்ன தர்மமோ, வர்ண தர்மமோ, அண்ணாமலைஜி கூட சொன்னார் பாருங்க, மனுஸ்மிருதிங்கிறது ஒண்ணும் இல்ல, மனு தர்மம் அப்படிங்கிறது ஒண்ணும் இல்ல, அவங்க அவங்க வர்ணத்திற்கு விதிக்கப்பட்ட வேலையை கடமையை செய்யறதுதான். செய்யறதுக்கு எல்லாரும் தயாரா இருக்கும். உங்களுடைய பரம்பரை பரம்பரையா ஒரு தொழில் பண்ணிட்டு வந்திருப்பேன். அது செருப்பு தைச்சிருக்கலாம், ரோடு பெருக்கிருக்கலாம், குப்பை அள்ளி இருக்கலாம், ஆஹ் மலை அள்ளி இருக்கலாம், செருப்பு தைச்சிருக்கலாம், கூடை பின்னி இருக்கலாம், அப்புறம் ரோடு போட்டிருக்கலாம், மலையை பேத்திருக்கலாம், இந்த மாதிரி பல வேலைகள் இருக்கலாம். அது எல்லாத்தையும் செய்யறதுக்கு தனியா இருங்க, ரெடியா இருங்க. இதெல்லாம் நடக்காதுன்னு நினைச்சுட்டு இருக்கல. எதுக்கு விஸ்வகர்மா திட்டத்தை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம் பின்னாடியே? தமிழ்நாட்டுல சனாதன ஆட்சி வந்தாலும் விஸ்வகர்மா திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம். ஏன்னா திமுக அரசு அதை பண்ண மாட்டேன்னு சொல்லிடுது. அதுல ஒரே ஒரு கிரைட்டீரியா வச்சிருந்தா விஸ்வகர்மா திட்டத்துல என்ன, பரம்பரை பரம்பரையா இந்த தொழில் பண்றவாளுக்கும் லோன் கொடுப்போம்னு. அதான் இந்த திமுக அரசு நீக்கப்படுது.
அப்புறம் பதினெட்டு பதினாறு வயசுல இருந்தே இதை நீங்க பண்ணலாம்னு சொன்னோம், அதையும் நீக்கிறேன் அப்படின்றது. தமிழ்நாட்டுக்குன்னு வேற ஒரு திட்டத்தை கொண்டு வருவாளாம். சின்ன வயசுல எடுத்துக்கிட்டு வயசை கூட ஆக்குறான். அதே மாதிரி பரம்பரை பரம்பரையா அந்த தொழில் பண்ணிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்றான். இப்படி இருந்தா வர்ணாசிரமத்தை எப்படி வளர்க்கறது? எல்லாரும் எல்லா தொழிலும் பண்ண முடியுமா? எல்லா ஜாதிக்காராலும் செருப்பு தைச்சா தையல் பிரிஞ்சிடாதோ? எல்லா ஜாதிக்காராலும் கூடையை தைக்கலாம் அப்படின்னா கூடையில ஓட்ட விழுந்துராதோ? என்ன, எல்லாரும் மருத்துவம் பார்க்கலாம்னா அது முடியுமா? எல்லாரும் டாக்டர் ஆகலாமா சொல்லுங்க? முதல்ல சனாதன ஆட்சி மட்டும் வரட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதுக்காகவே நீங்க எல்லாரும் பிஜேபிக்கு ஓட்டு போடுறேன். அடுத்தது பேரறிஞர் அண்ணா, அவரு ஒரு ரெண்டு வருஷம் தான் வந்து முதலமைச்சரா இருந்தார். அந்த ரெண்டு வருஷத்துல எவ்வளவு வெந்நீரை கொட்டிட்டு போக முடியுமோ கொட்டிட்டு போயிட்டாரு எங்க மேல. இந்த மாநிலத்திற்கு தமிழ்நாடுன்னு பேரை வச்சார். சுயமரியாதை கல்யாணத்துக்கு சட்ட அங்கீகாரம் வேற கொடுத்தார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்தது? அதுவும் இருக்கு, சுயமரியாதை சட்ட அங்கீகாரம்னு ஒண்ணு வந்துட்டதுனால. அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது தெரியுமா கல்யாணங்கிறது? நீங்க சாஸ்திரிகளை வச்சு கல்யாணம் பண்ணலைன்னா அந்த அந்த கல்யாணம் செல்லவே செல்லாது. நீங்க சமஸ்கிருத மந்திரம் ஓதி சமஸ்கிருத மந்திரம் சொல்லி கல்யாணம் பண்ணலன்னா அது செல்லா திருமணம். அப்படி இருந்தது சனாதனம். அது ஒரு காலம். அதை எல்லாத்தையும் மாத்துறா மாதிரி சுயமரியாதை திருமண சட்ட அங்கீகாரத்தை கொண்டு வந்து சமஸ்கிருத மந்திரம் சொல்லணும்னாலும் பரவாயில்ல, புரோகிதர் இல்லைனாலும் பரவாயில்ல, ரெண்டு மாலையை மாத்திட்டு உறுதிமொழி ஏத்துக்கோங்கன்னு ஒரு கல்யாணத்தை வந்து சட்டமா கொண்டு வந்ததுனால சனாதனத்துக்கு எவ்வளவு கேடு தெரியுமா? அவர் தான் மிக முக்கியமா இருமொழி கொள்கையெல்லாம் எடுத்துட்டு வந்தார். இப்போ அது எல்லாம் நீக்கிட்டு தான் எங்க மோடிஜிக்கு மறு வேலை. அப்புறமா தான் அவர் நிம்மதியா தூங்குவார். அதனாலதான் அவர் ராத்திரி ரெண்டு மணி மூணு மணிக்கே முழிச்சுன்ற. எங்க மோடிஜி ரெண்டு மணி மணி ரெண்டு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் தூங்குறாங்கன்னு ஏன் எல்லாரும் வேதனைப்படுறா தெரியுமா? இதனாலதான். அவருக்கு எப்படி புரண்டு படுத்தாலும் ஐயோ தமிழ்நாட்டுல சுயமரியாதை திருமண சட்ட அங்கீகாரம்னு ஒண்ணு இருக்கே, ஐயோ தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கைன்னு இருக்கே, அவ எல்லாரும் படிச்சுட்டு வெளிநாட்டுக்கெல்லாம் போறாளே சனாதனத்தை மீறி, அதுவும் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு பேர் இருக்கே, அது என்ன நாடுன்னு வரலாம், தப்பாச்சே அப்படின்னு எந்த பக்கம் புரண்டு படுத்தாலும் தூக்கம் வராம எங்க முடிஞ்ச ரொம்ப வேதனையில இருக்கு.
அடுத்தது சனாதன ஆட்சி மட்டும் வந்ததுன்னு வச்சுக்கோங்க. இப்போ திமுக ஆட்சியில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொருளாதார வல்லுநர்கள் குழுன்னு ஒண்ணு அமைச்சிருக்காரு பாருங்க. நீக்கிறோம். ஏன்னு கேக்குறேன், அந்த குழுவோட ஆலோசனை பண்ணி தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்க, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், ஆஹ் அப்புறம் உரிமை தொகை திட்டம், விடியல் பயண திட்டம்னு எடுத்துட்டு வந்திருக்கு. இதனால மக்களுடைய வாழ்வாதாரத்துல ஒரு மாற்றம் வரும், வளர்ச்சி வரும். இந்த முதல் தலைமை முதல் தலைமுறையில வறுமையில இருக்கிறவாளுக்கு இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் கொடுத்தா என்ன ஆகும் தெரியுமா? என்ன ஆகும் தெரியுமா? இது அந்த பொருளாதார வல்லுநர்கள் குழு சொல்லியிருக்கோம். அதனாலதான் முதலமைச்சர் இதை பண்ணியிருக்கு. இதையெல்லாம் பண்ணாம இருந்திருந்தா முதல் தலைமுறையில வறுமையிலேயே இருக்கிறவா அடுத்த அதனுடைய தலைமுறையும் வறுமையிலேயே இருக்கும். அதானே சனாதனம். எல்லா வர்ணத்தாரும் வசதியாயிடலாமா? இந்த பொருளாதார வல்லுநர் குழு இந்த திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்து இப்ப யாரான வறுமையில இருந்தா அவளோட அடுத்த ஜெனரேஷன் வறுமையில இல்லாத அளவுக்கு ஒரு வளர்ச்சியை கொண்டு வரணுங்கிறத நோக்கத்தோட எடுத்துட்டு வந்திருந்தா இதை எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும் ஆசிய சங்கியா? அதனால சனாதன ஆட்சி வந்தோன்னு இந்த பொருளாதார வல்லுநர் குழுவை எல்லாத்தையும் கலைச்சு விடணும். சனாதனத்தை எப்படி வளர்க்கலாம், வர்ணாசிரமத்தை எப்படி பாதுகாக்கலாம், பசுமாட்டை எப்படி பாதுகாக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு குழுவை அமைச்சு ஆராய்ச்சி பண்ணுவோம். பெண்களை எப்படி பண்பாடு கலாச்சாரம் அப்படின்னு பாதுகாக்கிறவாள வளர்த்து எடுக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு குழு நியமிப்பு. அந்த குழு பெண்கள் எப்படி நீளமா முடி வளர்த்துக்கணும், எப்படி இடுப்பு தெரியாம ட்ரெஸ் பண்ணிக்கணும், எப்படி லெகின்ஸ் போடாம வேற ட்ரெஸ் போடணும் அப்படிங்கறதெல்லாம் சொல்லித்தரும். அப்படி ஒரு குழுவை அமைக்கிறத விட்டுப்புட்டு அடுத்தது மிக முக்கியமானது சனாதனம்னாலே தானே. இப்ப இன்னும் ஜாதிக்கு எதிராக பேசிட்டு இருக்கீங்களே எல்லாரும். ஜாதி தான் இந்து மதத்தினுடைய அடையாளம். ஜாதி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜாதி பெருமையெல்லாம் எடுத்து சொல்றதுக்கு ஒரு குழு அமைப்பு. ஜாதி கட்டமைப்புங்கிறது எவ்வளவு முக்கியம் தெரியுமா? அந்த காலத்துல எங்களுடைய தாத்தா எல்லாம் ரோட்ல நடந்து வர்றச்ச வேற வர்ணத்தார் யாரும் எதிர்க்க வரமாட்டான். அவ்வளவு மரியாதை சனாதனத்தின் மேல. எங்க தாத்தா மேல இல்ல, சனாதனத்தின் மேல மரியாதை இருக்கிறதுனால எங்க தாத்தாக்கு மரியாதை கொடுத்தா. ஐயோ அவ எல்லாரும் வர அவளுக்கு முன்னாடி போகக்கூடாது. அந்த ஜாதி பெருமையை பாதுகாக்கணும். எங்க தாத்தா எங்க முன்னோர்களை எல்லாத்தையும் அவளோட இந்த செயல்பாடுகளை எல்லாத்தையும் பார்த்து இம்ப்ரெஸ் ஆன உங்கள சில பேர் இப்ப ஆண்ட ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சனாதன பெருமையை ஜாதி பெருமையை காப்பாத்தின்னு இருக்கா. நாங்க ஒண்ணும் தவறான முன்னுதாரணத்துக்கு உதாரணமா இல்ல.
ஜாதியை பாதுகாக்கிறதுக்கு எங்க முன்னோர்கள் முன்னுதாரணமா இருந்திருக்கா. அதை ஃபாலோ பண்ணிட்டு சில பேர் வர. அதனால ஜாதியை பாதுகாக்கிறதுக்கு குழு அமைப்போம். அப்புறம் எல்லாரும் மத ஒற்றுமையோட இருக்குல்ல, அது ரொம்ப தப்பு. கிறிஸ்துமஸ்னா போய் பிரியாணி கேட்கிறேன், ரம்ஜான்னா போய் பிரியாணி கேட்கிறேன், எவ்வளவு அவமானமாக இருக்கு. அதனால இந்த பேச்சுவார்த்தை இல்லாம பண்ணிடுவோம். இப்ப இந்த மூணாவது மொழியை இந்திய திணிக்காம இருக்கிறதுனால நீங்க எல்லாரும் மத ஒற்றுமையோட இருக்கு. இந்திய படிச்சாதானே எப்படி வந்து வேற வேற மதத்துக்குள்ள இடைவெளியை கடைபிடிக்கிறது, எப்படி சண்டை போடுறது, எப்படி அவள் மத துவேஷத்தை விதைக்கிறது, எப்படி அவள் அவளை வந்து ஒரு துரோகிகளாக தீவிரவாதியா காட்டுறது அப்படிங்கறதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வரும். அதனால மத நல்லிணக்கம் அப்படிங்கறத இல்லாம பண்ணிவிடுவோம். அடுத்தது என்ன பண்றது? ராமராஜ்யம்னாலே முஸ்லிம்ஸ் இருக்கிற வீடை இடிக்கணும், கிறிஸ்டின்ஸோட சர்ச்சை போய் இடிக்கணும், அந்த சனாதன கடமை இல்லாம தவற முடியுமா பாருங்க. அதனால தமிழ்நாட்டுல பிஜேபி ஆட்சி வந்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கு. அடுத்தது மிக முக்கியமா, கோமாதா குலமாதா இல்லையோ, மாட்டுக்கறி சாப்பிடுற இல்லையோ, தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி ஆட்சி வந்தோன முதல் வேலைய மாட்டுக்கறி பேன். வாஜ்பாய் இருக்காருனோ, எங்க கட்சியினுடைய தலைவரா இருந்தார், பிரதமரா இருந்தார். அவர் ஒரு தடவை அமெரிக்காவுக்கு போகும்பொழுது மாட்டுக்கறியை சாப்பிட்டு விட்டார். உடனே எல்லாரும் பத்தேலா பத்தேலா வாஜ்பாய் மாட்டுக்கறி சாப்பிட்டு இருக்கார், இந்துத்துவ மாட்டுக்கறி சாப்பிடப்படாதுன்னு சொல்லிட்டு மத்தவா எல்லாரையும் இந்துக்கள்லயே தலித்தா இருக்கிறவாளை கூட அடிச்சு கொள்றேல, ஆனா உங்க வாஜ்பாயே சாப்பிடலையான்னு நாக்கு மேல பல்ல போட்டு கேட்டா. உடனே நாங்க ஒரு பதில் சொல்லிட்டோமே, இந்தியாவில இருக்க கோமாதாதான் எங்க குலமாதா, அமெரிக்கால இருக்கிற கோமாதாலாம் எங்க குலமாதா கிடையாது. அதனால அமெரிக்கா பசுமாட்டுக்கறியை சாப்பிடலாம், சனாதனத்துக்கு பிழையே இல்லை அப்படின்னு எங்க வாஜ்பாய் சாப்பிட்டு. இப்ப அது மாதிரிதான் எங்க அத்து குழந்தை எல்லாம் கூட அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜெர்மன், டென்மார்க், பின்லாண்டுன்னு போனா கூட அங்க இருக்கிற பசுமாட்டுக்கறியை சாப்பிடுவோம். இந்தியா வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, கோமாதாவை சேவிக்காம நாட்டுக்குள்ள வர்றதே இல்லை. அடுத்தது ரேஷன் கடை எல்லாத்தையும் மூடிடுவோம். எப்படி புதுச்சேரியில மூடி இருக்கோம் அந்த மாதிரி மூடிடுவோம். வெளிநாட்டோட அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம் இல்லையா, மானியமே கொடுக்கப்படாது. மானியம் கொடுக்கறது, இந்த நலத்திட்டத்தின் மூலியமா விலையில்லாமல் கொடுக்கறது அப்படிங்கறதே ஒரு ஒரு மோசமான கல்ச்சர். அது இருக்கவே இருக்கப்படாது. அது நாட்டுடைய வளர்ச்சியை தடுக்கும் அப்படிங்கறதுனால அதை நீக்கிரும். அதானி அம்பானி அத்திமேர்லாம் பெரிய பெரிய தொழில் அதிபர்களா இருக்கா, பெரிய பெரிய கம்பெனி நடத்துறா. அவளுக்கெல்லாம் கொஞ்சம் வரி சலுகை கொடுத்தா என்ன தப்புங்கிற. அவளுக்கு இந்தியாவோட பார்டர்ல இருந்து உள்ளூர் வரைக்கும் இருக்கிற நிலங்களை எல்லாத்தையும் குறைஞ்ச விலைக்கு கொடுத்தா என்ன தப்புங்கிற. எங்க முன்னோர்கள்லாம் ஒரு காலத்துல ஒரு ரூபா கூட கொடுக்காம அவ்வளவு பெரிய கிராமங்களையே அரசர்கள் கிட்ட இருந்து வாங்கிண்டா. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது ஒண்ணுமே இல்லை.
அதனால இந்த மானியம் கொடுக்கறது, நலத்திட்டங்கள் உதவி கொடுக்கறதெல்லாம் நிறுத்திவிட்டு நாட்டை வளர்ச்சி பாதையில் நோக்கி எடுத்துட்டு போனோம். எல்லாரும் ரெடியா இருங்கோ, அம்பானி அதானி அத்திம்பேருக்கு நிலத்தை வந்து குறைந்த விலையில் கொடுப்பதற்கு. அடுத்தது சத்துணவுல முட்டை போடுறாளே, பூண்டு வெங்காயம் சேர்க்கிறாட ராமா. சோ இதெல்லாம் சனாதன சாப்பாடே இல்லை, இது சாத்வீக சாப்பாடே இல்லை. இதையெல்லாம் சாப்பிட்டா எப்படி சாத்வீகம் வரும்? இதையெல்லாம் சாப்பிட்டு முறுக்கேறிண்டு ரௌத்திரமா இருக்கிறதுனால சனாதனத்தை கடைபிடிங்கோடா, வர்ணாசிரமத்தை கடைபிடிங்கோடா, பிராமணாளுக்கு கீழே தாண்டா எல்லாரும்னு சொன்னா சண்டைக்கு வரா. எதனால? இந்த மாதிரி சாப்பிடுறதுனால. முட்டை இல்லாம, வெங்காயம் பூண்டு இல்லாம, புலால் இல்லாம, உப்பு சப்பு காரம் இல்லாம சாப்பிட்டாதான் அந்த சாத்விக குணம் வரும். அப்பதான் அந்த வர்ணாசிரமத்தை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லும் போது கோபம் வராது. மோடிஜியோட ராமராஜ்ய ஆட்சி, சனாதன ஆட்சி வரட்டும், முட்டைக்கு வைக்கிறோம் ஆப்பு. அடுத்தது சனாதனத்தை பாதுகாக்கிறதுல பெண்களுடைய கடமை எவ்வளவு முக்கியம் தெரியும். அதை விட்டுவிட்டு காதலிச்சு வேற வர்ணத்துல கல்யாணம் பண்ணிக்கிறது. அதனால எங்க ராமராஜ்யம் நடக்கிற உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற மாதிரி ரோமியோ ஸ்குவாடுன்னு ஒண்ணு அமைப்போம். ரோட்ல பெண்கள் வரவே படாது. அப்படியே வந்தாலும் ஆத்துல இருக்க ஆண்களோட புருஷாலோட தான் வெளில வரணும். அதை மீறி வேற யாரு கூடயானும் வரா, காதலிக்கிறான்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, உடனே அந்த பையனை தூக்கி ஜெயில போட்டுரும். ரோமியோ ஸ்குவாட். சனாதன ஆட்சி வரும்போது இந்த காதல் அப்படிங்கறது இருக்கப்படாது. அடுத்தது இந்த மூணு கிரிமினல் சட்டத்தை புதுசா எடுத்துட்டு வந்திருக்கா எங்க மோடிஜி. அதை ஆராய்ச்சி பண்றதுக்கு திமுக வந்து குழு போட்டிருக்கு. எங்க மோடிஜி சொன்னா அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியதானே அதிமுக மாதிரி. உம் இந்த திமுக ஆட்சியில வந்து உட்காந்துட்டு எந்த திட்டம் மோடிஜி எடுத்துட்டு வந்தாலும் அதை பத்தி உடனே ஆராய்ச்சி பண்றோம், வல்லுநர் குழு போடுறோம், அவ ஓகே சொன்னா இம்ப்ளிமெண்ட் பண்றோங்கிற. எங்க விஸ்வகுருக்கு மோடிஜிக்கு பரமாத்மாவால் அனுப்பப்பட்ட புண்ணிய ஆத்மாக்கு அவருடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை இல்லையே தமிழ்நாட்டுல. மோடிஜி பேர் எடுத்தாலே கெக்க பெக்க கெக்க பெக்கேன்னு சிரிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் வரட்டும். அடுத்தது நான் முதல்வன் திட்டம்னு ஒண்ணு வச்சிருக்கு. கேட்டா எல்லாரையும் முதல்வர் ஆக்க போறாராம். எல்லாரும் டெக்னிக்கல் கோர்ஸ் படிச்சு ஐஐடி ஐபிஎம்னு வந்துட்டா அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு என்ன மரியாதை? எல்லா வர்ணத்தாரும் படிக்கிறதுக்கு அந்த இன்ஸ்டிடியூஷன் இருக்கு. அது பொதுமக்களுடைய பணத்துல இயங்கி இருந்தாலும் பொதுமக்கள்ல எல்லா வர்ணத்தாரும் வந்து படிச்சிடலாமா? அதனால இந்த நான் முதல்வன் திட்டம் அப்படிங்கறதை நீக்கிரும். அவ அவ வர்ணத்துக்குரிய நூலை தான் புக்கை தான் படிக்கணும் அப்படின்னு நான் கொண்டு வந்துடும். அடுத்தது மனுஸ்மிருதி. அது எல்லாரும் சனாதன ராமராஜ ஆட்சி வராததுனால எங்க ஆத்துல கூட இருக்கு அந்த மனுஸ்மிருதி புக்கு, ஒளிச்சு வச்சிருக்கு.
ராமராஜ்ய சனாதன ஆட்சி வந்தோன்னு பாருங்க, அந்த புத்தகத்தை முதல்ல வெளில எடுத்துட்டு வரேனா இல்லையான்னு பாருங்க. அதுதான் இந்த நிலத்தினுடைய இந்த மாநிலத்தினுடைய சட்டமா இருக்கணும்னு கொண்டு வந்துரும். மனுஸ்மிருதி எப்பேற்பட்ட புத்தகம் தெரியுமா? எவ்வளவு பெரிய தத்துவங்கள் அடங்கியிருக்கு தெரியுமா? பெண்கள்லாம் முழு வயிறு சாப்பிடாம அரை வயிறு தான் சாப்பிடணும். எந்த ஆண்களோடையும் தனியா இருக்கப்படாது. அப்படி இருந்தா அந்த ஆண் அப்பாவோ இருக்கலாம், அண்ணனா கூட இருக்கலாம், அவளோட தனியா இருந்தான்னு வச்சுக்கோங்க பொண்ணு. ஐயோ சொல்றதுக்கே நான் கூஷாரு. அப்படியெல்லாம் அந்த புத்தகத்துல எழுதி வச்சிருக்கு. எவ்வளவு அழ அரிய கருத்து, அழகான கருத்து, ஆழமான கருத்து. அந்த மனுஸ்மிருதியை வெளில எடுத்துட்டு வர விட மாட்டேங்கிற மறைச்சு வச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனாதனம் பிஜேபி அதிமுக வரட்டும், அன்னைக்கு இருக்கு உங்க எல்லாருக்கும். தமிழ்தாய் வாழ்த்து இனி எந்த நிகழ்ச்சியிலையும் தமிழ்தாய் வாழ்த்து பாட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சட்டம் எடுத்துட்டு வந்துருவோம். எப்படி? இதை விட தமிழ்நாட்டு மக்களுக்கு, அதாவது பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் ஓட்டு போடுற மக்களுக்கு இதை விட வேற என்ன பிரதிபலன் உங்களுக்கு செய்ய முடியும்? இந்த ஒரு பாயிண்ட்டுக்காகவே நீங்க எங்க மோடிஜிக்கு ஓட்டு அள்ளி அள்ளி வீசணும். அடுத்ததா இந்தியாவிலேயே பொருளாதாரத்துல இரண்டாவது இடத்துல இருக்கிறது தமிழ்நாடு அப்படின்னு ரொம்ப பெருமை பீத்திக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல கிராஸ் டொமஸ்டிக் கஷ்டமா இருக்கு. சனாதனம்னா எவ்வளவு ஈஸியா வாயில வர்றது. இந்த ஜிடிபி கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது கான்ஸ்டன்ட் பிரைஸ்ல பதினஞ்சு புள்ளி ஏழு ஒன்னு லட்சம் கோடியாக இருக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன சொல்ற, அத அதாவது பதின பதினாறு லட்சம் பதினாறு லட்சம் கோடியா இருக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சிய, அதாவது உள்நாட்டு அதாவது மாநில உற்பத்திய, ஜிடிபினா உற்பத்தி தானே, பதினாறு லட்சம் கோடியா இருக்கக்கூடிய உற்பத்திய எண்பத்தி ஏழு லட்சம் கோடியா உயர்த்தணும் அப்படின்னு உழைச்சுட்டு இருக்கார். ஒரு படத்துல ஒரு காமெடி வரும், நடுவுல இந்த கௌஷிக் வந்தா என்ன பண்றதுன்னு. இந்த எண்பத்தி ஏழு லட்சம் கோடி பொருளாதார வளர்ச்சிக்கு எட்டணும்னு போற உங்களோட பாதையில நடுவுல பிஜேபி வந்தா என்ன பண்ணுவே?